Hello friends, welcome back to our channel. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து Ayyanar thunaiயில் வந்துட்டு எப்படியும் நிலாக்கெல்லாம் வந்து தெரிஞ்சு அவங்களும் ஓடிட்டாங்களா. ஓடுனது ஆனால் பல்லவன் பாவங்க ரொம்ப அம்மா பாசத்தில் வந்து ரொம்ப மயங்கிட்டார். அம்மா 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 அம்மான்னு அம்மா அப்பா இதாகவே தேடிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக அவங்க அம்மா நினப்பாக தான் இருக்காங்க. எல்லாருமே காலையில் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு எல்லாத்தையும் கிளம்பி போயிட்டுருக்கப்போ இந்த மாதிரி பல்லவன் கொஞ்சம் சோகமாக இருக்காங்க. ஏன்டா சோகமாக இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே விசாரிச்சுட்டு இருக்கப்போ பல்லவன் வந்து சரி விடு, அவங்க அம்மா போயிட்டாங்கல்ல அதான் சோகத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லி சோழன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சேரனும் சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்களா. அப்போதைக்கு எல்லாம் இந்த ஆளால் வந்தது தான் அப்படின்னு சொல்லி அவர் வெளில பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. எல்லாம் இந்த ஆளாக வந்தது தான், நீ அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி கத்த போகிறாங்க. அப்போ டக்குன்னு அண்ணி பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு பல்லவா சொல்கிறது கேளு, அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அண்ணி, என்ன நீ அண்ணி, அவர் தான் அன்றைக்கி அந்த கழுத்தை பிடிச்சி இந்த மாதிரிலாம் சண்டை போட்டார், அவர் தான் ஏதாவது பண்ணியிருப்பார், எனக்கு நல்லா தெரியும் நீ, அவர் தான் அவர் தான் எதுவும் பண்ணலான்னு நான் தான் சொல்கிறேன், எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, என்ன நீ நீங்கள் வர வர அவருக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்த்து பேசுகிறாங்களா. சோழன் வந்து அடிக்க போகிறாங்க. உடனே வந்து தடுத்து நிறுத்துறாங்க. பல்லவனை வந்து அடிக்க போகிறப்ப நிலா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, அவன் சின்ன பையன் ஏதோ இதில் பண்ணிகிட்டு இருக்கான், அண்ணி நீங்கள் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ, ஏன்டா அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, அண்ணி தான் அவளை சொல்கிறாங்கல்ல, அவர் பண்ணியிருக்க மாட்டார் பண்ணியிருக்க மாட்டார்னு, நீ எதுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி வந்து சோழன் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களா. பல்லவனும் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அமைதியாக இருக்காங்க. என்னென்ன நீ இந்த மாதிரி பண்ணுற, அடிக்க வரல என்ன, ஏங்க இந்த மாதிரிலாம் அடிக்க வரீங்க, தேவையில்லாமல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் நீங்கள் அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இவன் கேட்காம எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டே இருக்கான், அப்புறம் என்னங்க உங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னண்ணா அவருக்காக நீ இந்த மாதிரி அவர் தான் பண்ணியிருப்பான்னு உனக்கு தெரியும்ல, ஏய் அவர் பண்ணலடா, அவர் பண்ணியிருக்க மாட்டாரா, அவங்களாம் ஏதோ விஷயத்துக்கு போயிருக்காங்க, நீ எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்களா. பல்லவன் வந்துட்டு நான் வீட்டை விட்டு போகிறேன், எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, நான் கிளம்புறேன், அவங்க இல்லாமல் நான் அவங்கள தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து பல்லவன் தேடி போயிட்டுருக்காங்க. எல்லாருமே பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. நிறுத்திட்டு எங்கடா போயிட்டுருக்க அப்படிங்கிறப்ப எங்கள் அம்மாவை தேடி நான் போகிறேன் அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்களா. அதெல்லாம் எங்கேயும் போகாதடா, அவங்க கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக வருவாங்களா அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வருவாங்கடா, எங்கே போயிட போகிறாங்க, புள்ள நீ இருக்கல்ல, கண்டிப்பாக உன்னை தேடி வருவாங்க, இதெல்லாம் நாங்கள் தேடி கண்டுபிடிக்கணும்டா, நீ எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணாதடா அப்படின்ற மாதிரி வந்து நிலாவும் அவங்கள சொல்லி ஆறுதல் படுத்தி அமைதியாக இருக்காங்க. அவங்களே எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. இனிமேட்டு உங்கள் அப்பா வந்து நீ இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது சரியா, ஒன்று முதல்ல புரிஞ்சுக்க, உங்கள் அப்பா எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார், முதல்ல அந்த அந்த ஆள் இந்த ஆள் அவர் இவர்னு முதல்ல அவர் பேசுகிறது முதல்ல நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பல்லவன்ட்ட சரி நீ நான் இது மாதிரி பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீ எங்கேயும் போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி அண்ணி கேட்குறாங்க. அண்ணி அது வந்து நீ சத்தியம் பண்ண பல்லவா அப்படிங்கிறப்போ சத்தியமாக நான் வெளில எங்கேயும் போக மாட்டேன் அண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரூமுக்குள்ள கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏதோ நடந்திருக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பல்லவன் வந்து ஒரு ரூமுக்குள்ளே போயிடறாங்களா. இங்கே நிலாவும் சோழனும் வெளில வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படிங்க போயிருப்பாங்க இந்த பாருங்கள், தாய் பாசத்தை காமிச்சிட்டு இப்போ பாருங்கள் அவன் அவங்க அம்மா அம்மா தேடிட்டு இருக்கான், இப்போ நம்ம எங்கெங்க போய் தேடுறது, இந்த அம்மா வேறு பணத்தை திருடிட்டு போயிடுச்சு அப்படின்னு இந்த விஷயத்த சொன்னால் அதெல்லாம் என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கப்போ இதை வந்து அவர் பார்த்துறா நடேசன் பார்த்துட்டு என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி அவர் பார்க்குறாங்க. ஏங்க அவர் வராருங்க அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்போ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறப்போ எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் கேட்டேன் கேட்டேன் என்னமோ பணத்தை திருடிட்டான்னு சொல்லி ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ இந்த மாதிரி நிலா வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க அப்படின்ட்டு எல்லா விஷயம் சொன்னாலும், பாத்தியா நான் தான் சொன்னேன்ல இந்த மாதிரி பண்ணுவாண்டு, நல்லது பண்ணியிருக்கம்மா நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் அப்போயே சொன்னேன்லம்மா நீ புரிஞ்சுக்கம்மா அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. இனிமேலாவது பார்த்து திருந்துங்கடா அப்படின்ற மாதிரி வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் எங்கடா நான் என்னை சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்க, நான் நல்லது தாண்டா உங்களுக்கு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்களா. அப்போதைக்கு வந்து சொல்கிறாங்க, ஏங்க இவங்க ஏதோ தப்பு நடந்திருக்குங்க, அப்போ ஒருவேளை முன்னாடி இவங்க கொலை பண்ணிட்டாரு அதுதான் சொன்னாங்களே, அது கூட பொய்யா இருக்குமோ, அவங்கள கண்டுபிடிச்சாதாங்க நம்ம வந்து எல்லா உண்மையும் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி கண்டிப்பாக அவங்கள பிடிக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி பல்லவனும் அம்மா வந்து பிடிச்சாகணும்னு சொல்லி சோழனும் அவங்களும் நிலாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, இந்த உண்மையை எப்படி கொண்டு வர போகிறாங்க, இந்த விஷயம் பல்லவனுக்கு தெரிஞ்சால் அவர் எப்படி மனசு கஷ்டப்பட போகிறாரு, இல்லை இந்த விஷயம் வீட்டுக்கே தெரிஞ்சால் என்ன கஷ்டப்பட போகிறாங்கிறது நமக்கு தெரியல. எப்படி நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.